பாஜகவில் இணைந்தது ஏன்? கஸ்தூரி வெளியிட்ட பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. நடிகை கஸ்தூரி தொடர்ந்து சோசியல் மீடியாவில் சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து வந்தார். இதனால் பல சமயங்களில் அவருக்கும் சில கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கும் சோசியல் மீடியாவில் கடுமையான மோதலும் வெடித்து வந்திருக்கிறது. இந்த நிலையில் annamalai தமிழக பாஜகவின் தலைவராக இருந்தபோதே பாஜகவில் கஸ்தூரி இணைவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அப்போது அது நடக்கவில்லை. இந்நிலையில் நேற்று தற்போதைய பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் அவர் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். ஏற்கனவே தமிழக பாஜகவில் குஷ்பு, நமிதா உள்ளிட்ட சில நடிகைகள் இடம்பெற்றுள்ள நிலையில் தற்போது கஸ்தூரியும் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். இந்த நிலையில்தான் அரசியலுக்கு வந்தது குறித்து கஸ்தூரி ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், நான் எப்போதுமே சமூக பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து வந்திருக்கிறேன். ஆனால் திமுகவுக்கு எதிராக குரல் கொடுக்கும் போதெல்லாம் என்னை அவர்கள் சங்கி சங்கி என்று குறிப்பிட்டார்கள். இப்படி திமுக ஆட்சிக்கு வந்திருந்தே என்னை கூறி வந்தார்கள். நான் பாஜகவில் இணையாத போதே பாஜகவில் இணைந்து விட்டது போலவே திமுகவினர் எனக்கு எதிராக கருத்து வெளியிட்டார்கள். என்னை டென்ஷன் படுத்த வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் அப்படி சொன்னார்கள். ஆனால் நானோ திமுக அரசின் ஒரு மோசமான செயல்பாட்டை விமர்சித்து வந்தேன். இந்த நிலையில் திமுகவின் இந்த மக்கள் விரோத அரசியலுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்றால் நான் பாஜகவில் தான் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தேன். அதற்கேற்ப அவர்களும் சங்கி சங்கி என்று குறிப்பிட்டதால் நாம் இருக்க வேண்டிய இடம் இதுதான் என்று இன்றைய தினம் பாஜக அலுவலகமான கமலாலயத்துக்கு சென்று என்னை இணைத்துள்ளேன். ஆனால் நான் பாஜகவில் சேர்ந்ததற்கு முழு கிரெடிட்டையும் திமுகவுக்கு தான் கொடுக்க வேண்டும். அவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே தற்போது நான் பாஜகவில் இணைந்திருக்கிறேன். ஏற்கனவே மக்கள் பணி செய்து வரும் நான் இனிமேல் இன்னும் அதிகமாக செய்ய போகிறேன். குறிப்பாக பதவி பணத்திற்கு ஆசைப்பட்டு நான் அரசியலுக்கு வரவில்லை. இந்த சமூகத்தில் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காகவே அரசியலுக்கு வந்திருக்கிறேன். பிரதமர் modi மிக சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறார். அதனால் அவரது செயல்பாட்டினால் ஈர்க்கப்பட்டு தற்போது பாஜகவில் என்னை இணைத்துக் கொண்டுள்ளேன். இனிவரும் காலத்தில் திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் எனது செயல்பாட்டை வெளிப்படுத்துவேன். பாஜக எனக்கு பின்புலமாக இருப்பதால் எனது செயல்பாடு அதிரடியாக இருக்க போகிறது என்று தெரிவித்துள்ளார் நடிகை கஸ்தூரி. அடுத்த செய்தி. ஆளுநர் ரவியை சீண்டிய nagercoil திமுக கோலிராஜன் பின்னணியை அம்பலப்படுத்திய annamalai, மொத்த மோசடியும் அவுட்டானது. ஆளுநர் ரவிக்கும் முதலமைச்சர் mk.stalin-க்கும் தொடர்ந்து பனிப்போர் நடந்து வரும் நிலையில் ஆளுநர் ரவியை திமுகவினர் மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக முரசொலி பத்திரிகையில் அவரை பாஜகவோடும் RSS ஓடும் இணைத்து ஒவ்வொரு நாளும் பொய் செய்தி பரப்புவதையே வேலையாக வைத்துள்ளார்கள். இப்படி தன்னை தொடர்ந்து திமுக சீண்டி வருவதால் தான் தமிழ்நாட்டில் திமுக எப்படிப்பட்ட ஆட்சி செய்கிறது என்பதை நேற்று முன்தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டு ஒட்டுமொத்த திமுகவையும் அலறவிட்டார் ஆளுநர் ரவி. அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மிகப்பெரிய போதை மாநிலம் ஆகிவிட்டது, ஆளும் கட்சியின் ஆசியோடு போதைப்பொருள் புழக்கத்தில் விடப்பட்டுள்ளது என்பதையும் வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். இதனால் பதறிப்போன திமுகவினர் ஆளாளுக்கு அவருக்கு எதிராக கருத்து வெளியிட்டார்கள். ஆனால் அவர் சொன்ன அந்த கருத்துக்கள் அத்தனையும் உண்மை என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். மேலும் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக வேண்டும் என்று mk.stalin உச்சநீதிமன்றத்திற்கு போன நிலையில் அதற்கு ஒப்புதல் கிடைத்த போதும் ஆளுநர் ரவி உயர் நீதிமன்றத்தின் மூலம் அதை தடுத்து நிறுத்திவிட்டார். இதன் காரணமாக அவர் மீது மிகப்பெரிய அளவில் கடுப்பில் இருந்து வருகிறார் mk.stalin. இந்நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற்ற போது திமுக புள்ளி rajan என்பவரின் மனைவி jun jesoph மூலமாக மேடையில் ஆளுநர் ரவியை சீண்டி பார்த்தார்கள். குறிப்பாக பட்டம் பெறுவதற்காக மேடைக்கு சென்ற மாணவி jun jesoph ஆளுநர் கையில் பட்டத்தை கொடுக்காமல் அவருக்கு அருகில் நின்று கொண்டிருந்த துணைவேந்தரிடம் கொடுத்து அதிர்ச்சி கொடுத்தார். அதையடுத்து மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது, நான் திராவிட மாடலை ஆதரிக்கிறேன், ஆளுநர் ரவி tamilnaduக்கு எதிராக செயல்படுவதால் அவர் கையிலிருந்து பட்டத்தை வாங்க எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லி சர்ச்சையை ஏற்படுத்தினார். குறிப்பாக பல்கலைக்கழகத்தில் அவர் அரசியல் செய்ததால் அது கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளானது. இதையடுத்து தமிழக பாஜகவின் annamalai ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் தற்போது அவர் nagercoil திமுக நகர இணை செயலாளரான அந்த பெண்ணின் கணவரான rajan என்பவர் குறித்து சில அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதில் annamalai கூறுகையில், இந்த rajan nagercoilஇல் கோழிராஜன் என்று அழைக்கப்பட்டு வருகிறார். அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் உள்ளன. அதாவது nagercoilஇல் உள்ள சவேரியார் கோவிலுக்கு தமிழக அரசு ஒதுக்கிய 1.14 கோடி நிதியை கோவிலுக்கு செலவு செய்யாமல் மொத்தமாக தான் சுருட்டியுள்ளார். அந்த பணத்தில் சொத்துக்கள் எடுத்ததோடு தனது மனைவிக்கு இனோவா கார் வாங்கி கொடுத்துள்ளார். அவரிடத்தில் அந்த நிதி குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கேள்வி எழுப்பிய போது பதில் கொடுக்க மறுத்துள்ளார். அதோடு இந்த ராஜனின் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து அங்குள்ள மாவட்ட கலெக்டர், காவல்துறை கண்காணிப்பாளரிடம் பொதுமக்கள் புகார் கொடுத்த போதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தனது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி விசாரணை மற்றும் கைது நடவடிக்கையிலிருந்து அவர் தப்பித்துக் கொண்டு வருகிறார். இதனால் nagercoil மக்கள் அவர் மீது கடுமையான கொந்தளிப்பில் காணப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் தான் தன் மீதான இந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிக்க வேண்டும் என்று திட்டமிட்டே ஆளுநர் பங்கேற்ற பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் தனது மனைவி ஜூன் ஜோசப்பை வைத்து அவர் நாடகம் ஆடியிருக்கிறார் என்று கூறியிருக்கும் annamalai, இப்படி ஆளுநரை ஒரு மேடையில் தனது மனைவியை வைத்து அசிங்கப்படுத்தி விட்டதால் திமுகவில் தன்னை கொண்டாடுவார்கள், தன் மீதான அத்தனை வழக்குகளையும் இல்லாமல் செய்து விடுவார்கள் என்று திட்டமிட்டு இதை செய்திருக்கிறார் இந்த கோழிராஜன். ஆனால் இந்த செயல்பாட்டின் மூலம் தற்போது இவரது ஒட்டுமொத்த மோசடியும் இன்னும் பெரிய அளவில் அம்பலத்திற்கு வந்துள்ளது. இதனால் அடுத்தபடியாக இந்த 1.14 கோடி மோசடி விவகாரத்தில் nagercoilஇல் பாஜக சார்பில் இந்த கோழிராஜன் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறோம். தமிழக அரசு அதை தடுத்து நிறுத்தினால் மத்திய அரசு மூலமாக அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்குவோம். அதனால் ஆளுநரை பொதுவெளியில் அவமானப்படுத்தி விட்டோம், நமக்கு திமுகவில் மிகப்பெரிய அவார்டு கொடுப்பார்கள் என்று நினைத்த திமுக புள்ளி rajan இதுவரை தான் தப்பித்து வரும் மொத்த வழக்குகளையும் சேர்த்து வட்டி முதலுமாக வாங்கி கட்டிக்கொள்ளப் போகிறார். பாஜக அவரை விடப்போவதில்லை என்று annamalai அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அதோடு ஆளுநர் மாளிகை தரப்பும் திமுக புலி rajanின் பின்னணியை ஆராய்ந்து வருவதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, இந்திய மக்களுக்கு modi கொடுக்க போகும் தீபாவளி பரிசு, ஜிஎஸ்டியில் வரப்போகும் அதிரடி மாற்றம். பிரதமர் modi நேற்று டெல்லி Senkottai யில் 12வது முறையாக தேசிய கொடியேற்றி வைத்து பேசினார். அப்போது வரப்போகிற தீபாவளிக்கு இந்திய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு காத்திருப்பதாக அறிவித்தார். அதில் சஸ்பென்ஸ் வைக்காமல் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என்று சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். ஜிஎஸ்டி வரியில் மிகப்பெரிய திருத்தங்களை செய்ய திட்டமிட்டு இருப்பதாக கூறிய பிரதமர் modi, குறிப்பாக வரிகளை எளிதாக்க பரிசீலனை செய்ய போகிறோம். அனைத்து மாநிலங்களிலும் கலந்து ஆலோசித்து இந்த ஜிஎஸ்டி வரியில் சீர்திருத்தத்தை கொண்டு வரப்போகிறோம். இதனால் பல முக்கிய பொருட்களின் வரி குறைய போகிறது என்று பிரதமர் modi தெரிவித்திருக்கிறார். மேலும் வருகிற செப்டம்பர் மாதம் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடைபெற உள்ள நிலையில் இது குறிப்பாக பல முக்கிய பொருட்களுக்கு இதுவரை 18% ஜிஎஸ்டி வரி இருந்து வரும் நிலையில் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்த முறைக்கு பிறகு பெரிய அளவில் வரி குறைக்கப்பட இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. முக்கியமாக இந்த ஜிஎஸ்டி வரியை குறைக்குமாறு பல தொழில் அமைப்புகளும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்த நிலையில் இந்த முடிவை பிரதமர் modi எடுத்திருக்கிறார். அதனால் இதுவரை ஜிஎஸ்டி வரியால் அவதிப்பட்டு வந்த பொதுமக்களும் தொழில் நிறுவனங்களும் வருகிற தீபாவளிக்கு பிறகு நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
ஆன்லைனில் பால் ஆர்டர் செய்து 18.5 லட்சத்தை இழந்த வயதான பெண்மணி. சமீப காலமாக ஆன்லைன் மூலம் ஏராளமானோர் தங்களது வங்கிக் கணக்கில் இருக்கும் பணத்தை இழந்து வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மும்பையில் உள்ள ஒரு பெண்மணி ஆன்லைன் ஆப் மூலம் பால் பாக்கெட் ஆர்டர் செய்திருக்கிறார். அதையடுத்து அவரது எண்ணுக்கு கால் பண்ணி பேசிய ஒரு நபர், பால் ஆர்டர் புக் ஆகவில்லை, அதனால் நான் சொல்வது போன்று செய்யுங்கள் என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு ஒரு லிங்கை அனுப்பி அதில் தான் சொல்வது போன்று செய்யுமாறு கூறியிருக்கிறார். அந்த பெண்மணியும் அவர் சொல்வதை பின்பற்றினால்தான் பால் பாக்கெட் அனுப்புவார் போலிருக்கு என்று நினைத்து அதை செய்திருக்கிறார். அப்படி லிங்கை அனுப்பிவிட்டு அவரது வங்கி கணக்கு குறித்த விவரங்களையும் கேட்டுள்ளார். அந்த பெண்ணும் தனது கணக்கு எந்த வங்கியில் என்ன பெயரில் உள்ளது என்பதை சொல்லியிருக்கிறார். இதனால் அவர் பேசிக் கொண்டிருந்த சிறிது நேரத்திலேயே அந்த பெண்ணின் வங்கி கணக்கிலிருந்து 18.5 லட்சத்தை அந்த நபர் தனது கணக்குக்கு மாற்றியிருக்கிறார். இதை தெரிந்து கொண்ட அந்த பெண்மணி அதன் பிறகு காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். இதையடுத்து சைபர் கிரைம் போலீசார் அந்த பெண்ணின் மொபைலுக்கு கால் பண்ணிய நபரின் எண்ணை கண்டுபிடித்து அவர் வங்கிக் கணக்கிலிருந்து எடுக்கப்பட்ட பணத்தை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். அதோடு இதுபோன்று ஆன்லைன் செயலியில் பொருட்களை ஆர்டர் செய்யும் போது வெளியிலிருந்து யாரேனும் உங்களுக்கு கால் பண்ணினால் அதை அட்டன் செய்யக்கூடாது. குறிப்பாக உங்களது வங்கி கணக்கு குறித்த தகவல்களை கொடுக்கக்கூடாது. அவர்கள் அனுப்பும் லிங்கை பிரஸ் பண்ணக்கூடாது. அப்படி செய்தால் உங்களது வங்கி கணக்கிலிருந்து மொத்த பணத்தையும் எடுத்து விடுவார்கள் என்று சைபர் கிரைம் போலீசார் சார்பில் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள்.